ஹாய் காய்ஸ், நண்டு மசாலா இந்த மலைக்கு எதமாக எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டை நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து 4 பல் பூண்டு, 2 இஞ்சி தோல் சேர்த்து எடுத்துக்கோங்க. 3 தக்காளி சென்டரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். 1/2 table spoon chicken 65 powder சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போது கருவேப்பிள்ளை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல நண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இந்த மழை காலத்துக்கு இந்த நண்டு மசாலாவை குழந்தைங்களுக்கு கொடுங்க. சளி கண்டிப்பாக வராது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
சரி, இப்போ நம்ம நண்டு சேர்த்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நண்டுலேருந்தே தண்ணி வரும். நண்டு வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போது மிக்ஸ் பண்ணி விடுங்க. லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்தா அவ்வளோ நல்லது நம்ம உடம்புக்கு. கொத்தமல்லி இலை சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம நண்டு மசாலா ரெடி ஆகிருச்சு. இந்த எம்மியான ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழைக்கு ரொம்பவே ஹெல்த்தி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், பாய்.